சுவாமி தேசிகன் யாதவாபுதயத்திலே கூறியபடி வேதபூஷணமான எம்பெருமான் விரஜபூஷணமாக ஆயர்பூஷணமாக ஆயர்பாடியிலே நுழைந்தானாம். அதைத்தான் ஆண்டாள் நாச்சியார் நினைவுபடுத்துகின்றாள். உந்தன்னை பிறவி பெருந்தனை புண்ணியம் யாமுடையோம் குறைவொன்னும் இல்லாத கோவிந்தா. திருப்பாவையின் அற்புதமான பதம். நாம் கோவிந்தன் என்று ஆரம்பிக்கும் போது எந்த சங்கீர்த்தனத்தினுடைய முதல் வரிகளை கேட்டால் ஆனந்தத்தை அடைகிறோமோ அது ஆண்டாள் நாச்சியார் விண்ணப்பித்த வரிகள். குறைவொன்றும் இல்லாத கோவிந்தா. கிருஷ்ணா, உனக்கு குறை என்பதே கிடையாது. நீ ஞான பல ஆஷ் ஐஸ்வர்ய வீர்ய சக்தி தேஜஸ் சௌசீல்ய வாத்சல்ய மார்தவ ஆர்ஜவ சௌகார்த்த சாமிய காருண்ய மாதுர்ய சாதுர்ய ஸ்தைர்ய தைரிய சௌரிய பராக்கிரம சத்தியகாம சத்தியசங்கல்ப கிருதித்வ கிருத்தஜதாதி பதினாறு குணங்களும் நிரம்ப பெற்ற குறைவொன்றுமில்லாத கோவிந்தன். கிரீட மகுட சூட்டாவதம் சமகர குண்டல கிரைவேயக ஹார கேயூர கடக ஸ்ரீவத்ச கௌஸ்துப முக்தா தாமோதர பந்தன பீதாம்பர காஞ்சிகுண நூபுராத்து அபரிமித திவ்ய பூஷணதாரியான சாட்சாத் கோவிந்தனான உனக்கு குறையுண்டா? உனக்கும் குறையில்லை. எங்களுடைய குலத்திலே நீ வந்து பிறந்ததினால் கண்ணா எங்களுக்கும் குறையில்லை.